அன்பர்களுக்கு வணக்கம். வேண்டிய வரம் தரும் முருகன் கோவில் தோரணமலை. இந்த கோவில் எங்குள்ளது? இந்த தோரணமலை முருகன் கோவிலுக்கு எப்படி இந்த பெயர் வந்தது என்று பார்ப்போம். பொதிகை மலை எனும் இயற்கை எழில் கொஞ்சும் தென்காசி மாவட்டத்தில் கடையம் எனும் ஊரில் அருள்மிகு தோரணமலை முருகன் கோவில் அமைந்துள்ளது. மலைகள் சூழ்ந்த இயற்கையான தோற்றம், அங்கு யானை ஒன்று படுத்து கிடப்பது போன்ற அழகான காட்சியும் உள்ளதால் வாரணமலை என்று அழைத்தார்கள். பின்பு அதுவே இயற்கையின் அழகான தோரணம் போன்ற காட்சிகளுடன் எழில் நிறைந்தும் காணப்பட்டதால் தோரணமலை முருகன் கோவில் என்றே பெயர் பெற்று விளங்கி வந்து கொண்டிருக்கிறது. இங்கு அப்படி என்ன சிறப்பம்சம் உள்ளது என்று பார்ப்போம். இங்கு 64 சுனைகள் தோரணமலையில் உண்டு. இங்குள்ள சுனை நீராலேயே இங்குள்ள முருகன் கோவிலின் மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த அபிஷேக தீர்த்தத்தை உட்கொண்டால் தீராத வியாதிகளும் தீரும் என்பதில் ஐயமில்லை. முதன் முதலில் மண்டையோட்டு அறுவை சிகிச்சை நடைபெற்ற இடம் இந்த தோரணமலை என்ற சிறப்பும் இந்த முருகன் கோவிலுக்கு உண்டு. அகத்தியர் இந்த தோரணமலையில் தன் 10 சீடர்களுடன் தங்கியிருந்து மருத்துவ உபதேசம் செய்து வந்த மலை என்ற பெருமையும் இந்த மலைக்கு உண்டு. அதில் ஒரு சீடருக்கு எப்படியோ தேரை ஒன்று கபாலத்தில் இருப்பதை கண்டறிந்த அகத்தியர் கபால அறுவை சிகிச்சை செய்து அந்த தேரையை வெளியேற்றினார். அகத்தியருடன் தேரையரும் இணைந்து முதன் முதலில் கபால அறுவை சிகிச்சை அளித்த இடம் இந்த தோரணமலை என்று பெயர் பெற்று சிறந்து விளங்குகிறது. தேரையர் அங்கேயே சமாதியானார். வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் தேரையருக்கு பூஜை வழிபாடு செய்து அங்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த கோவில் அங்கு எப்படி வந்தது என்று பார்ப்போம். அந்த ஊரில் வசித்து வந்த ஒரு முருக பக்தரின் கனவில் முருகப்பெருமான் தோன்றி மலையின் மேல் உள்ள சுனை ஒன்றில் தான் இருப்பதாகவும் அதை பிரதிஷ்டை செய்து வழிபட வேண்டுமென்றும் சொல்லி மறைந்தார். அந்த பக்தரும் ஊர் மக்களுடன் அந்த மலையின் மேலுள்ள குறிப்பிட்ட சுனையிலிருந்து முருகனின் விக்கிரகத்தை கண்டெடுத்து அங்கு மலை மேல் மூலவரை பிரதிஷ்டை செய்தார்கள். மூலவருக்கு சுனை நீரையே அபிஷேகத்திற்கு பயன்படுத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இங்கு சிறப்பு வழிபாடுகள் என்ன என்பதை பார்ப்போம். மலையின் கீழ் பிள்ளையார் அழகாக தோற்றமுடன் அருள் பாலிக்கிறார். சுற்றிலும் முருகனுக்கென்று ஒரு சன்னதியும், மகாலட்சுமிக்கு என்று தனியாக சன்னதியும், மற்றும் சரஸ்வதிக்கு என்றும் விஷ்ணு, சிவன் போன்ற தெய்வங்களையும் சிற்பங்களாக தனித்தனியாக வைத்து வழிபட்டு வருகிறார்கள். இங்கு பௌர்ணமி தோறும் கிரிவலம் வருகிறார்கள். மலையை சுற்றி சுற்றி வந்து வழிபாடு செய்கிறார்கள். கீழேயும் சுனைகள் இரண்டு உண்டு. அந்த நீரில் பக்தர்கள் குளித்து வழிபட்டு மேலே மலையேறி செல்கிறார்கள். சுமார் 1200 படிகள் கொண்டது இந்த தோரணமலை முருகன் கோவில். மேலே ஏறி சென்றதும் அங்கு மலை மேல் முருகப்பெருமான் மூலவராக அழகாக அருள் பாலித்து வருகிறார். அருகில் காளியம்மன் கோவில் மிகவும் சக்தி வாய்ந்த அம்மனாக பக்தர்களுக்கு காட்சி அளித்து வருகிறார். மேலே உள்ள சுனைகளில் நீராடி வழிபட்டு அதில் உள்ள தீர்த்தமுடன் மலையிலிருந்து கீழிறங்கி வருகிறார்கள். பால்குடம் ஏந்தியும் பொங்கல் வைத்தும் வழிபட்டும் காவடி ஏந்தியும் மொட்டையடித்தும் அலகு குத்தியும் பக்தர்கள் தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்துகிறார்கள். முருகனின் முக்கியமான நாட்களில் சிறப்பு பூஜைகள் வழிபாடுகள் நடந்து வந்து கொண்டிருக்கிறது. சஷ்டி என்றும் வைகாசி விசாகம் அன்றும் பௌர்ணமி அன்றும் செவ்வாய் வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் சிறப்பான பூஜைகள் வழிபாடுகள் நடந்து வருகிறது. இங்கு தினசரி காலையில் பொங்கல் மற்றும் மதியமும் அன்னதானமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கு என்னென்ன வேண்டுதல்கள் செய்ய வேண்டும்? இந்த கோவிலுக்கு இந்த முருகனை வழிபட்டு எந்த வரம் வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ளலாம். அந்த அளவிற்கு இந்த முருகன் கோவில், இந்த தோரணமலை முருகன் கோவில் வரம் தரும் முருகனாகவே காட்சியளிக்கிறார். தீராத வியாதிகள் தீரவும், குழந்தை பாக்கியம், திருமண தடை அகலவும் போன்ற அனைத்து வேண்டுதல்களையும் இந்த முருகன் நிறைவேற்றி தருகிறார். இந்த கோவிலுக்கு மருத்துவர்கள் வந்து வழிபட்டால் அவரது வாழ்வில் மிகவும் சிறப்பாகவும் செழிப்பாகவும் மாறுகிறது. குழந்தை பாக்கியம் கிடைக்கவும், திருமண தடைகள் அகலவும், வேலைவாய்ப்பு மற்றும் மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கும் மற்றும் எந்த வேண்டுதல் வைத்தாலும் தோரணமலை முருகனின் அருளால் அனைத்து காரியங்களும் வெற்றியாகவும் சிறப்பு வாய்ந்த கோவிலாகவும் இந்த கோவில் விளங்கி வருகிறது. இந்த கோவிலுக்கு எப்படி செல்ல வேண்டும்?
தென்காசியிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தூரத்தில் கடையம் செல்லும் பாதையில் தோரணமலை முருகன் கோவில் அமைந்துள்ளது. இந்த அழகுமிக்க எழில் கொஞ்சும் இயற்கை சூழ்ந்த தோரணமலை முருகன் கோவிலுக்கு சென்று முருகன் பெருமானை வழிபட்டு வேண்டும் வரம் பெற்றும் முருகனது அருளையும் ஆசியும் பெறுவோமாக. நன்றி அன்பர்களே.